தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல் மாபெரும் தொடர் நிகழ்ச்சி. இந்த வாரம் 69வது வாரம். தீர்ப்பு நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களுக்கும், நிகழ்ச்சி கண்காணிப்பாளர் நடுவர் உயர் திரு விக்டர் ஜான்சன் ஆலஞ்சி அவர்களுக்கும் மற்றும் உயர் திரு SRK Jafar Sadiq ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாரம் 35, துறவு. குறள் எண் 341. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். பொருள்: ஒருவன் பல வகையான பற்றுகளில் எந்த ஒன்றை விட்டுவிட்டாலும் குறிப்பிட்ட அந்த பற்று காரணமாக வரும் துன்பம் அவனை அணுகுவதில்லை. குறள் எண் 342. வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டியற் பால பல. பொருள்: ஒருவனை துன்பம் துளைத்தெடுக்காமல் இருக்க எல்லாம் இருக்கும்போதே அவற்றை துறந்து விடுவாயானால் அவன் உலகில் பெறக்கூடிய இன்பங்கள் பலவாகும். குறள் எண் 343. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. பொருள்: ஐம்புலன்களை அடக்கி வெல்வதும் அப்புலன்களை விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டு விடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும். குறள் எண் 344. இயல்பாகும் நோன்பிற் கன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. பொருள்: ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயக்க செய்துவிடும். குறள் எண் 345. மற்று தொடர்பா டெவன்கொல் பிறப்புறுக்கல் உற்றார்க் குடம்பும் மிகை. பொருள்: பிறத்தால் ஏற்படும் துன்பத்தை போக்க முயல்கின்ற துறவிகளுக்கு அவர்களின் உடம்பே மிகையான ஒன்றாக இருக்கும்போது அதற்கு மேலும் வேறு தொடர்பு எதற்காக? திருவள்ளுவர். நடுவர் மற்றும் நெறியாளர் தமிழா தமிழ் பேசு புலனத்திற்கு மிக்க நன்றி.